Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் வரக்கூடிய இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் sani peyarchi நடைபெற இருக்கின்றது. திருக்கணித பிரகாரம் sani peyarchi என்பது இரண்டரை ஆண்டு காலம் பொறுத்து வரக்கூடிய ஒரு விஷயம். அதை மக்கள் அனைவரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. எந்த பெயர்ச்சியை விட sani peyarchi தான் ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பெயர்ச்சி அதுவே தான் ஆகும். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த தடவை மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுகிற அளவிலே இருக்க போகிறது. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் சனி பகவான் கும்பராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே இருந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனராசி என்பது குருவோடைய வீடு. குரு அவருக்கு பகை கிடையாது, நட்பு தான். அதன் பிரகாரம் அன்றைய தினம் சனிக்கிழமை வருவதும் மிகுந்த விசேஷமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. அதுவும் சனியுடைய நட்சத்திரம் தான். இது மேலும் சனிக்கு பகவானுக்கு வலுவை கொடுக்கிறது. அவர் மீனராசியில் இருந்து கொண்டு மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்வையிடப் போகிறார். அது வரிசையாக ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூன்று ராசிகளுமே தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்க போகிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் மீனராசிக்கு வந்த பிறகு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதை பொது பலன்களாக இப்பொழுது பார்க்க இருக்கும். சனி பகவான் மந்தகதியிலே இயங்கக்கூடியவர். அவர் எப்பொழுதுமே ஒரு பயிற்சியாக ஒரு ராசியில் வந்து அமர்ந்தும் போது அமர்ந்த பிறகு சுமார் ஆறு மாத காலத்திற்கு அப்போ தான் அவருடைய முழு பலனையும் கொடுப்பார். அவர் எப்பவுமே தாமதமாகவும் மந்தகதியிலுமே தான் இயங்கக்கூடியவர். அவருக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. எனவே அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் மீனராசியிலிருந்து அமர்ந்தும் போது குருவோட வீடாக சொல்லப்படும் சுபத்துவம் மிகுந்த கிரகமாக விளங்கக்கூடிய தேவ குருவாக விளங்கக்கூடிய குரு வீட்டில் வந்து அமர்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? நல்லவர் வீட்டில் இருக்கும்போது நல்லது மட்டும்தான் செய்வார், தீய பண்களை குறைத்து கொள்வார். இது பெரிய சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனராசியிலே அவர் இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறதுன்னு பார்த்தால், மீனராசி என்பது நீர்ராசியாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் அந்த மீனராசியிலே இருக்கும் காலத்திலே நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படும், மழை பொழியும், மக்களுக்கு தேவையான பொருட்களுடைய கிடைக்கக்கூடிய விவசாயம் செழிக்கும். சனி பகவான் விவசாய கிரகம் என்று கூட சொல்லப்படுகிறார். அதனால விவசாயம் கண்டிப்பாக செழிக்கும். அது இல்லாமல் மீனராசியில் அவர் வீற்றிருக்கும் பொழுது குருவுடைய தன்மையும் எடுத்துக்கொள்வார். அப்பொழுது குருவுடைய தன்மை என்ன? தனகாரகன், புத்திரகாரகன், ஆலோசகர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார். குருவாக இருந்து வழிநடத்தி செல்பவர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார் குரு பகவான். அந்த தன்மையும் அவர் எடுத்துக்கொண்டு நீதி, நேர்மை, சத்தியம் எல்லாற்றையும் நிலைநாட்டுவார். சரியான இருப்பார். மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை காட்டுவார். ஆளுங்க அரசாங்கத்தினார் மூலமாகவும் நீதித்துறையில் நீதிபதிகள் மூலமாகவும் சரியான தீர்ப்பு கிடைக்கும். இதனால் வரைக்கும் தாமதமாக இருந்திருக்கலாம், சரியான தீர்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம்.
இனி வருங்காலிலே நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் வகையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனால் வரைக்கும் அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வராங்க. எங்கு பார்த்தாலுமே பெண்கள், குழந்தைகள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அடிக்கடி துயரமான சம்பவங்கள் நிகழ்கிறது. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாமே குறைந்துவிடும். அதற்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். ஆள்பவர்கள் நல்ல முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் அவர் பார்க்கும் ராசிகளாகிய ரிஷபம், கன்னி, தனுசு. ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அப்பொழுது அந்த ரிஷபராசிக்குரியவர் சுக்கிரன். அவர் சனி பகவானுக்கு நட்பு கிரகம்தான். எனவே ரிஷபராசியை பார்ப்பதனால் நல்ல சுகபோக வாழ்க்கையும் தரக்கூடியவராக விளங்கப் போகிறார். சுகபோக வாழ்க்கை என்றால் என்ன? வீடு, மனை, வாகனம், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பது, பண தேவைகள் பூர்த்தியாவது, இதெல்லாம் தான் சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த வாழ்க்கையை தருவதற்குமாக அவர் காரணகர்த்தாவாக ஆகிறார். அடுத்ததாக நல்ல ஒரு குணத்தை கொடுப்பதும் மக்களிடையே கொடுக்கக்கூடியவராகவும் விளங்குகிறார். அந்த பார்வையின் பலனாக மக்கள் பிடிவாத குணத்தை விட்டு தப்பு செய்பவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து நடந்து கொள்வார். அடுத்ததாக கன்னிராசியையும் பார்வையிடுகிறார். கன்னிராசியை பார்வையிடும் போது அந்த ராசியுடைய அதிபதி புதன். புதனும் நட்பு கிரகம்தான். அப்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் நேரடி பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுது பெண்கள், குழந்தைகள் கண்டிப்பாக நலம் பெறுவார்கள். கல்வியிலே நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்படும். அதை ஏற்று மக்கள் பின்பற்றி வருவார்கள். இதில்லாமல் கல்வியிலே மட்டுமல்ல, கல்வி, அறிவியல், அறிவியலும் கல்வியை சார்ந்ததுதான். அசுரத்தனமான வளர்ச்சி இருக்கப் போகிறது. புதியதான கண்டுபிடிப்புகள் ஏற்பட போகிறது. இது எவ்வாறு எனில், நீர் மூலமும் ஆகாய மூலமும் கண்டுபிடிப்புகள் நிறைய நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வந்தால், இப்போ சமீப காலமாக கேட்டிருப்பீங்க, ஏர் டாக்ஸின்னு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் சாலையிலே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது, வாகனங்கள் விரைவாக செல்ல முடியவில்லை. ஒரு அவசரம், ஆபத்து என்று சொல்லும் பொழுது இந்த ஏர் டாக்ஸி கண்டிப்பாக பயனளிக்கும். இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தான் அதிகமாக இந்த வருடத்தில் வரப்போகிறது. அது இல்லாமல் விவசாயம் செழிப்பதற்குமான கண்டுபிடிப்புகளும் அதில் ஈடுபட்டு நவீன விவசாயம் அப்படின்ற முறை புகுத்தப்பட்டு அதுவும் நல்லபடியாக வரப்போகுது. அதுவும் அல்லாமல் அனைத்து மகளிருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தேவையான நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். எல்லோரும் ஒற்றுமை உணர்வுடன் போராடி வருவார்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அதுவும் குருவுடைய வீடுதான். அப்பொழுது அந்த தனுசு ராசியை பார்ப்பதினால் பத்தாம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தவர்கள், உழைப்பையே நம்பி இருந்தவர்கள், நல்ல உழைப்பு கொடுத்தும் அதுக்கு தேவையான உயர்வு இல்லையே அப்படின்னு இருந்தவங்களாம் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. உத்தியோகஸ்தர்கள் மேன்மை அடைவார்கள். அது இல்லாமல் உடல் உழைப்பை விரும்பி ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அவர்களுக்கு எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அந்த துறை நவீனப்படுத்தப்பட்டு இப்போல்லாம் வந்து இன்சூரன்ஸை எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இந்த வருஷத்தில் நிறைய பேருக்கு வரப்போகுது. குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் இருக்கும் அந்த இன்சூரன்ஸ் வரப்போகுது. முக்கியமான நேரத்தில் விபத்து, ஆபத்து, உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அது கண்டிப்பாக கிடைக்கும் அளவிற்கு பயன்படுத்தப்பட போகிறது. அதுவும் இல்லாமல் ஆயில், அயன், அதை இரும்பு சம்மந்தப்பட்டது, எண்ணெய் சம்மந்தப்பட்டது, இந்த வகையிலுமே நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அம்சமாக இருக்க போகுது. இதெல்லாமே விட நம் நாடு உயர்ந்து நிற்கக்கூடும். எந்த விதத்திலுமே மற்ற நாட்டுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷ தன்மை உள்ளதாக இருக்கப்படுகிறது. இப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வல்லரசு ஆவதற்குண்டான அறிகுறிகள் கண்டிப்பாக தென்படும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இது மாதிரிலாம் இந்த பார்வை பலனில் வருது. இதெல்லாம் சொல்லிட்டு வரீங்களே, உடல்நிலை சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம், அதெல்லாம் அதெல்லாமே நல்லா இருக்கும். இருந்தாலும் சில தொற்றுகள் கண்டிப்பாக ஏற்பட்டு அதன் மூலம் மக்களிடையே சில அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டு, துயர சம்பவங்கள் ஏற்பட்டு பின்பு விலகும், காப்பாற்றப்படும். அதுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. முன்னமே சொல்லியிருக்கேன், நீரிலும் காற்றிலும் பரவக்கூடிய தொற்று கண்டிப்பாக வரும். அதற்கு நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து வந்தால் கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு விடலாம். எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான உணவு முறையை நீங்கள் வளர்த்து கொண்டாலே போதும். கடைசியாக இந்த சனி பயிற்சியின் பலன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்திலுமே ஏற்றமாக இருக்க போது. கடுமையாக உழைக்கிறவங்க, போராடுறவங்க, நல்லா கேட்டுங்க, போராடுபவர்களும் உழைப்பவர்களும் நல்ல நிலையில் இருக்க போகிறார்கள் இந்த வருடத்தில், இந்த சனி பயிற்சி நேரத்தில் என்று சொல்லி எல்லாருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த சனி பயிற்சி பலன் பொது பலனை இதற்குடன் நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பயிற்சி பலனை சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்குண்டான பலனை சொல்லப் போகிறேன். நன்றி, வணக்கம். கும்பராசி நேயர்களே, இந்த சனி பயிற்சி பலன் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு இதுநாள் வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நடக்க முடியாமல் இருக்கும். தடைகள், தாமதங்கள், சோம்பேறித்தனம், சுறுசுறுப்பெல்லாம் போகிறது, இதுவுமே நம்மளை தேடி வரதில்ல, நம்ம தான் தேடி போக வேண்டியதாக இருந்தது. இது மாதிரிலாம் இருந்திருக்கும். அதெல்லாமே விலகி இப்போது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். குரு வீட்டில் தான் வர்றாரு. அதனால் பெரிய பாதிப்பு இல்லை. உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் சனி பகவான். அதனால் உங்களுக்கு நன்மை தான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார், குறைவாக தான் செய்வார்.
ரெண்டாம் இடத்துல இருந்து கொண்டு அவர் பார்க்க இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா நான்கு எட்டு பதினொன்று, நாலாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம். அதனால் அவர் இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தோட பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். பெரும்பாலும் ரெண்டாம் இடத்துல வந்துட்டாலே ஏழரை சனியில் அது பாத சனின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், இந்த ரெண்டு வருஷத்தோடு முடிஞ்சிடும் உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகிற நேரம். அப்போ கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். பாத சனின்னு சொல்லுவாங்க, உங்களை விட்டு விலக போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அது பாத சனியாக இருக்கிறனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த இரண்டாம் இடத்துக்குள்ள பலனை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ கொஞ்சம் வர வேண்டிய வருமானங்களை கொஞ்சம் லேட்டாக பண்ணி கொடுப்பார். தடை தாமதங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். கொடுக்கல் வாங்கலை கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணி அப்புறம் சரி பண்ணுவார். குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு வந்து அதுக்கப்புறமா அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சண்டை வந்துடும், அதுக்கப்புறம் சமாதானமாகிடும். இப்படி தான் நடக்கும். அது இல்லாமல் கல்வியிலையும் மந்த நிலை ஏற்படும். மேற்படிப்பு தொடர முடியாமல் போயிடும். ஒரு சப்ஜெக்ட் எது பாஸ் பண்ண நினைப்போம், அதையும் கொஞ்சம் தடங்களாகவே இருக்கும், தள்ளி போகும். மற்ற கிரகங்களுடைய பார்வையாலும் உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசைபத்தி நல்லா இருந்தாலும் சில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த ரெண்டாம் இடத்துல வந்திருக்கும் போது உங்களுடைய சின்ன சின்ன தலைவலி இருந்தால் கூட கவனமாக பார்த்துக்கணும். கண் பாதிப்பு ஏற்படும், அதுக்கு உடனே கண்ணாடி போடலாம். எதுவுமே லேட் பண்ணக்கூடாது, உடனுக்குடன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நாலு எட்டு பதினொன்று பார்க்குறார். அப்போது நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல்நலம் கொஞ்சம் சுறுசுறுப்பு குறைஞ்சி போயிடும், அசதி ஏற்படும். பெரும்பாலும் அன்றாட வேலையில் செய்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், தியான மார்க்கமாக போகலாம், இறை வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக வீட்டு விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனை கொண்டு போவார். வீடை கட்டி முடிக்காமல் இருக்கும், கட்டின வீட்டுக்கு போக முடியாமல் இருக்கும், இது மாதிரிலாம் செய்வார். எது எப்படி இருந்தாலுமே ஒரு சனி பெயர்ச்சியாகி மொத்தம் இரண்டரை வருடங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஒன்றரை வருடங்கள், நல்லா கேட்டுங்க, ஒன்றரை வருடங்கள் கடந்துட்டாலே அவர் அவருடைய பாதிப்பை குறைச்சி நல்லதான் செய்ய ஆரம்பிப்பார். இது ஒரு ஜோதிடத்தில் சூட்சமான விதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றரை வருஷம் போயிடணும், இந்த கடைசி ஒரு வருஷம் நன்மை தான் செய்வார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல விஷயம் நடக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களும் நல்ல பழுதாக ரிப்பேர் ஆகின்னு இருக்கும். அது தொழில் பண்ணுறவங்களுக்கும் நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். வருமானம் இல்லாமல் இருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் மாறி மாறி வரும். இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்த உறவுகள் மூலிமா பிரச்சனைகள் வந்து போகிறது, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வருது, வாக்கு கொடுத்து தவறுது, இதெல்லாமே நடக்கும். நட்புலேயும் அதேமாதிரி பிரச்சனை வரும். ரொம்ப காலமாக நீண்ட நாட்கள் நட்பு இருந்தவங்களாம் கொஞ்சம் விலகி போகிறதுக்கு வாய்ப்பு வரும். அப்புறம் திரும்பி கடைசியில் வந்து சேர்ந்துருவாங்க. அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி தான் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா ஆயுள் கண்டம் வந்த மாதிரி வந்து போயிடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்பாராத உறவினர்கள் வருகை, நட்பு வருகை, அவங்க மூலமாக நல்ல விஷயம் நடக்கும். திடீர்னு வருவாங்க, திடீர்னு உதவி பண்ணிட்டு போயின்னே இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்துக்க மாட்டீங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். சில பேர் சில சில சிறு சிறு காயங்கள் அடித்தடிகள் படும். வண்டி வாகனம் போகும்போது சில வம்பு வழக்கை விடும்போது நடக்கும். அது சரியாயிடும். அது இல்லாமல் முன்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழில்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க மேன்மையாக இருவாங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கடுமையான முயற்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி அது மூலிமா நன்மை நடக்கும். இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் பெரியவர்களுடைய தொடர்பு கிடைச்சி அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். ஆன்மீக பெரியவருடைய வழிகாட்டலப்படி நடப்பீங்க, நடக்கணும், அதுவும் நல்லது. அப்படி தான் வரப்போகுது உங்களுக்கு. அப்போ அவங்களுடைய பே வழிபட்டு நடந்து வரலாம். அங்கங்கே நடக்கக்கூடிய சத்சங்கள்னு சொல்லுவாங்க, ஆன்மீக சொற்பொழிவுன்னுவாங்க. அப்போது இறை சக்தியை பற்றி, அந்த காலத்தில் இறை வழிபாடை பற்றி எப்படி செய்யணும், எப்படி போகணும், அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு வரலாம், அதில் கலந்துக்கலாம். கோயிலில் நடக்கிற விசேஷங்களை கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ உங்களுடைய பாதிப்பு குறைஞ்ச நன்மை ஏற்படும். எப்பவுமே கெட்ட நேரம் வரும்போது இறை சிந்தனையோடு இருக்கணும், இறை மார்க்கமாக இருக்கணும், இறை வழிபாடாக இருக்கணும், தியான மார்க்கமாக இருக்கணும், நல்ல விஷயங்கள் சொல்லணும், நிறைய பேருக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம், பாவம் செய்யாமல் புண்ணியம் செய்யணும், இது மாதிரிலாம் பண்ணணும். இப்படி பண்ணால் தான் அந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் பிரசித்தி பெற்ற சனீஸ்வர ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். திருநள்ளாறு சொல்லப்பட்டிருக்கு, பொங்கு சனி ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருக்கொள்ளிக்காடு சொல்லப்பட்டிருக்கு, குச்சனூர் சனி ஸ்தலம் சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி சனி ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வரலாம். இது இல்லாமல் விசேஷமான பல இடங்களில் இருக்கக்கூடிய சனி ஸ்தலம், அவர் இடங்களுக்கு அருகாமையில் உள்ள பிரசித்தி பெற்ற சனி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். அங்கே அங்கே சென்று அங்குள்ள பரிகார முறைப்படி செஞ்சு வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயிலில் போயிட்டு சனிக்கிழமை மாலை வேளையில் எள் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வரலாம்.
வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு வரலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களும் அந்த மாற்றுத்திறனாளி கண்டிப்பாக உதவி பண்ணணும். ஏன்னா சனியோடைய ஆதிக்கம் பெற்றவங்க நீங்கள், ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக செய்யணும். தான தர்மம் கண்டிப்பாக பண்ணணும். இது இல்லாமல் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க அந்த இல்லாதப்பட்டவங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், வழிகாட்டலாம். ஹாஸ்பிட்டலில் சேர்க்க முடியாதவங்களை சேர்த்து வைக்கலாம். அனாதை ஆசிரமத்தில் சேர முடியாமல் இருப்பாங்க, அவங்கள சேர்த்து விடலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தனாலே உங்களுடைய பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் ஏற்படும், நன்மை தான் நடக்கும். நல்லது செய்யும்போது நன்மை நல்லது தான் நடக்கும். நல்லது நினைக்க வேண்டும், நல்லது பேச வேண்டும், நல்லது செய்ய வேண்டும். இப்படி தான் பண்ணிட்டு வரணும். உங்களுக்கு இது முக்கியமான ஒரு தாரக மந்திரமாகிட்டு நீங்கள் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் உங்களை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிக்க மாட்டீங்க, அது நீங்கள் சொல்லிட்டு வரணும். அப்போ தான் நீங்கள் மனசு விட்டு சொன்னால் தான் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அடுத்தவங்க உதவி நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தினால தான் உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். இல்லைன்னா உங்கள் அரு உங்களுடைய பழகிறவங்ககிட்ட சொல்லலாம், அவங்க வேறு ஒருத்தர் மூலியமாக உதவி வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் செய்வாங்க. நீங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு பர்சனாக தான் இருப்பீங்க, நல்லது தான் செய்வீங்க. இருந்தாலும் உங்களுக்கு மற்றவங்களால் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். இது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதெல்லாமே நீங்கள் தவிர்த்து நல்ல விஷயங்களை சொல்லி மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசி நல்லவங்களுடைய பழக்கம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த கும்பராசிகளுக்கு குருவோட பயிற்சி ரொம்ப சும விசேஷமாக இருக்க போகுது. அதனால் சனி பயிற்சியால் சரியில்லாமல் இருந்தாலும் அந்த குரு பயிற்சியால் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பயணங்கள் மூலிமா நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது நீங்கள் அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேணும். அது நான் பிற்கால வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஏற்றதாக இருக்க போகுது. அப்படி தான் அனுபவங்கள் அனு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் சனிக்கு பிரீதியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். வியாழக்கிழமை சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு போய் நெய் தீபம் போட்டு துளசி மாலை சாத்தி வெண்ணெய் காப்பு சாத்தி வணங்கி வரலாம். அபிஷேக ஆராதனை வசதிகள் தான் செய்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். குரங்கு எங்கே வழியில் பார்த்தாலும் அதுக்கு உணவு கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கெடுபலன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சியுடைய பலன் கண்டிப்பாக நன்மை தீமை கலந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதனால் அதுலேருந்து தப்பிச்சு நீங்கள் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக பெரிய பாதிப்பு வரக்கூடிய அவசியம் வரக்கூடிய நேரம் இல்லை. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய சூட்சமான பரிகாரம் இந்த சனி பெயர்ச்சியில் இந்த தெய்வத்தை வணங்கினா கெடுபலன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். நம்ம தான தர்மம் பண்ணாமல் இறை பரிகாரம் பண்ணாமல் கூட இருந்துட்டால் கூட இந்த தெய்வத்தை வணங்கினாலே போதும் அப்படின்ற போது உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த இறை பரிகாரமாக சொல்லக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு நரசிம்மர், சிங்கமுகம் கொண்ட அந்த நரசிம்மர் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர், தியான நரசிம்மர், பல விதமான நரசிம்மர் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணால் அவ்வளோ விசேஷம் உங்களுக்கு. இந்த கெடுபலன் கொஞ்சம் கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் தீமைகள் விலகி நன்மை நடக்கும். இது நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம், இல்லை ஒரு முறையாக செஞ்சுட்டு வரலாம். இந்த சனி பெயர்ச்சியோட பாதிப்பு கண்டிப்பாக உங்களை அறிவிட்டு அறிவே நீங்கிடும் சொல்லி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுலேருந்து நீங்கள் கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.